கோவையில் இந்திய ஜவுளி சங்கத்தின் தென்னிந்திய பிரிவு சார்பாக எழுபத்தி எட்டாவது அகில இந்திய ஜவுளி மாநாடு நடைபெற உள்ளது இதில் நாடு முழுவதிலும் இருந்து அறுநூறுக்கும் மேற்பட்ட தொழில்துறையினர் பங்கேற்க உள்ளனர் கோவை பந்தயசாலையில் உள்ள காஸ்மோ கிளபில் இன்று இந்திய ஜவுளி சங்கத்தினர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினர் அப்போது மாநாட்டு குழு தலைவர் ராஜ்குமார் இந்திய ஜவுளி சங்கத்தின் தென்னிந்திய பிரிவு தலைவர் சத்யநாராயணா மாநாடு அமைப்பாளர் ராமலிங்கம் இந்திய ஜவுளி சங்கத்தின் கோவை செயலாளர் சிவகுமார் ஆகியோர் கூறியதாவது அமெரிக்கன் ஆஃப் டெக்ஸ்டைல் கெமிட்ஸ் அண்ட் கலரிட்ஸ் அமைப்புடன் இந்திய ஜவுளி சங்கத்தினர் இணைந்து எழுபத்தி எட்டாவது இந்திய ஜவுளி மாநாடு நடைபெற உள்ளது இந்த மாநாடானது வரும் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதி ஆகிய இரு நாட்கள் கோவை நீலாம்பூர் பகுதியில் உள்ள லீ மெரிடியன் உணவகத்தில் நடைபெற உள்ளது என்றனர் இந்த மாநாட்டின் வாயிலாக ஆடைகள் மற்றும் ஜவுளி நுகர்வில் வளர்ந்து வரும் உலகளாவிய பேக்குகள் செலவுகள் கழிவு மேலாண்மை மற்றும் ஆற்றல் திறன் ஆகியவற்றிற்கான தொழில்நுட்ப பேக்குகள் மேம்பட்ட உற்பத்தி முறைகள் மூலமாக ஜவுளி உற்பத்தியை மேம்படுத்தும் புதிய வாய்ப்புகள் உள்ளிட்ட பல்வேறு கருவிகள் அடிப்படையில் விவாதங்கள் நடைபெறும் எனவும் இந்தியா மற்றும் பல்வேறு நாடுகளில் நாடுகளிலிருந்து புகழ்பெற்ற பேச்சாளர்கள் கலந்து கொண்டு தங்களது உரையை நிகழ்த்த உள்ளதாகவும் மேலும் மாநாட்டின் வாயிலாக தலைமை விருந்தினராக எல் எம் டபிள்யூ தலைவர் சஞ்சய் ஜெயவர்தன வேலு பல்லவா குழுமத்தின் செயல் இயக்குனர் துரை பழனிசாமி எல் மில்ஸ் லிமிடெட் தலைவர் மணிவண்ணன் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர் இவர்களுக்கு இண்டஸ்ட்ரீஸ் எக்ஸலன்ஸ் என்னும் சிறப்பு விருதுகளும் விருதுகளும் வழங்கப்பட உள்ளது என தெரிவித்தார் மேலும் திருப்பூர் கே எம் நெட்வேர் நிறுவனத்தின் தலைவர் கே சுப்பிரமணியன் மாநாட்டு மலரை வெளியிட உள்ளதாகவும் அதன் முதல் பிரதியை மாநாட்டு குழு தலைவர் ராஜ்குமார் பெற்றுக்கொள்ள உள்ளதாகவும் தெரிவித்தார் மேலும் இந்த விழாவில் பிரிமியர் மில்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் சார்பாக ஸ்ரீனிவாசன் சிவராஜ் ஸ்பின்னிங் மில்ஸ் சார்பாக சிவராஜ் பிரபு சுலக்ஷனா காட்டன் மில் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் கிருஷ்ணகுமார் உள்ளிட்ட பலர் வாழ்த்துறை வழங்க உள்ளதாகவும் இதில் இந்தியா முழுவதிலும் இருந்து அறுநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்க உள்ளதாகவும் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது எல்லாம் வணக்கம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த மாதிரியான ஒரு கான்பரன்ஸ் ஹோட்டல் நடத்தினோம் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல டெக்ஸ்டைல் டெக்னீஷியன்ஸ்க்காக டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட டெவலப்மெண்ட் சம்பந்தப்பட்ட ஒரு கான்ஃபரன்ஸ் ரெண்டு நாள் கான்பரன்ஸ் இங்கே நடத்தினோம் ஹோட்டல் லீமெரினில் நடக்குது ஆல் ஓவர் பார்ட்டிசிபென்ட்ஸ் வராங்க டெலிகேட்ஸ் வராங்க திரு சஞ்சய் ஜெயவர்தன வேனு சிஎம்டிஎஃப் எல்எம்டபிள்யூ அவரை இனாகுரேட் பண்ணுறாரு இந்த ஃபங்க்ஷனில் முக்கியமான ஈவெண்ட் இனாகுரேஷனில் பல்லவா குரூப் துரை பழனிசாமி அவருக்கு இண்டஸ்ட்ரியல் எக்ஸலன்ஸ் அவார்ட் கொடுக்குறோம் அடுத்தது எல் எஸ் மணிமன்னன் அவர்களுக்கு தேனி அவருக்கு இண்டஸ்ட்ரியல் எக்ஸலன்ஸ் அவார்ட் கொடுக்குறோம் இந்த அவார்ட் செரிமணி தான் இந்த இனாகரல் செக்ஷனில் முக்கியமான ஃபங்க்ஷன் அடுத்தது டி சேர்மன் மிஸ்டர் கேஎம் எம் அவர் வந்து சோவனே ரிலீஸ் பண்ணுறாரு நம்ம பழைய சிட்டி சேர்மன் இந்த டெக்ஸ்டைல் கான்ஃபரன்ஸினுடைய சேர்மன் மிஸ்டர் தரணி தரணிபதி ராஜ்குமார் அவர் வந்து ஃபர்ஸ்ட் காப்பியை ரிசீவ் பண்ணுறாரு மிஸ்டர் கண்ணன் சுலோச்சனா காட்டன் மில்ஸ் அவர் வந்து ஃபலிசிட்டேஷன் பண்ணுறாரு கிட்டத்தட்ட அறநூறு டெலிகேட்ஸ் ஃப்ரம் ஆல் ஓவர் இந்தியா அட்டன் பண்ணுறாங்க டூ டேஸ் கான்ஃபரன்ஸ் டெலிபரேஷன்ஸ் ஆன் வேரியஸ் ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி இன் இன் டேர்ம்ஸ் ஆஃப் டெக்ஸ்டைல்ஸ் நாட் ஆன் பாலிசிஸ் இன் டேர்ம்ஸ் ஆஃப் பர்ஃபார்மன்ஸ் இதை பற்றி டெலிபரேட் பண்ணுறோம் உங்களுடைய கவரேஜ் நிச்சயமாக நிறைய டெக்னீஷியன்ஸை இந்த கான்ஃபரன்ஸ்க்கு வர்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நன்றி